பிராண பிரதிஷ்டை. பிராண பிரதிஷ்டை மந்திரம் என்பது தாந்திரீக வழிபாடு, யந்திர வழிபாடு ஆகியவற்றிற்கு பயன்படுத்தப்படும் மந்திரமாகும். இந்த மந்திரத்தினை இந்து சமயத்தில் யந்திரங்கள், சிலைகள், விக்கிரகங்கள் என பலவற்றையும் பிரதிஷ்டை செய்ய பயன்படுத்துகின்றனர். சிலைகளையும் விக்கிரகங்களையும் சக்தி பெறச் செய்ய கூறப்படும் மந்திரமாகும். இந்த பிராண பிரதிஷ்டை மந்திரத்தினை உபதேசித்த பிறகு அதற்குரிய கடவுள்களை ஆவாகனம் செய்கின்றனர். பாரம்பரிய இந்தியாவில் கல்லினால் செய்யப்பட்ட விக்கிரகங்களை வீட்டில் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொல்வார்கள். ஏனென்றால் அதற்கு தினப்படி பூஜைகள் செய்து பராமரிக்க வேண்டும். மந்திரங்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரகம் ஒன்று தினப்படி பூஜைகளாலும் சடங்குகளாலும் பராமரிக்கப்படவில்லை என்றால் அதன் சக்தி வக்கிரமாக மாறி அருகிலுள்ள மக்களுக்கு கேடு விளைவிக்கும். பல கோவில்கள் பராமரிக்கப்படாமல் இந்த நிலையில்தான் இன்று உள்ளன. மக்களுக்கு அதை எப்படி உயிரோட்டமாக வைத்துக் கொள்வது என்று தெரியவில்லை. பிராண பிரதிஷ்டை என்பது அப்படி இல்லை. ஒரு வடிவத்திற்கு மந்திரங்களால் அல்லாமல் உயிர் சக்தி ஊட்டி பிரதிஷ்டை செய்ய முடியும். ஒரு முறை அப்படி பிரதிஷ்டை செய்துவிட்டால் அது நிரந்தரமானது, பராமரிப்பு தேவையில்லை. மேலும் இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு S R Tamilan YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். பலரும் பயன்பெற ஷேர் செய்யுங்கள்.